நம்மளோட கவர்மெண்ட்ல இருக்கிற முத்துலட்சுமி ரெட்டி மகப்பேறு நிதி உதவி திட்டம் அப்படின்னு ஒரு ஸ்கீம் இருக்கு. அந்த ஒரு ஸ்கீமை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த ஸ்கீமுக்கு வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிறவங்க, 19 வயசுக்கு மேல இருக்கிற கர்ப்பிணி தாய்மார்கள் எல்லாருமே அப்ளை பண்ணிக்கலாம். இந்த ஸ்கீம் மூலியமா ஒவ்வொருத்தங்களுக்கும் 18,000 ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க. நாலாவது மாசத்துல 6,000 ரூபாயும், குழந்தை பிறந்த பிறகு குழந்தைக்கு நாலாவது மாசம் ஆன பிறகு 6,000 ரூபாயும், ஒன்பதாவது மாசத்துல 2,000 ரூபாயும் கொடுக்குறாங்க. இந்த ஸ்கீமுக்கு எப்படி அப்ளை பண்றது அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். இந்த ஸ்க்ரீன்ல தெரியுற அப்ளிகேஷனை உங்க மொபைல் ஃபோன் பிளே ஸ்டோர்ல டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி பேஜ் ஓப்பன் ஆகும். இதுல டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி மகப்பேறு நிதி உதவி திட்டம் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டு மேலே கிளிக் here அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கொடுத்தீங்கன்னா ஒரு ஃபார்ம் மாதிரி ஓப்பன் ஆகும். இந்த ஃபார்ம்ல அவங்க கேட்குற டீட்டெயில்ஸ் எல்லாமே ஒன் பை ஒன்னா ஃபில் பண்ணி சப்மிட் பண்ணாலே போதும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. வேற ஏதாவது அப்ளிகேஷன் வேணும்னா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.